திருச்சி மாவட்டம் சிறுகனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கும் மாபெரும் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி இருபத்தி ஆறில் சனநாயகம் காக்க அனைவரும் வாரீர்.
முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லைன்னு அடிக்கடி சொல்லுவாங்க.
ம்.
முன்னோர்கள் வந்து நீ சும்மா இருந்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனையை தான் உருவாக்கிக்கிட்டு இருப்ப, உன்னாலையும் பிரச்சனை மத்தவங்களாலையும் உனக்கும் பிரச்சனை வரும், உருப்படியா வேலையை பாரு அப்படிம்பாங்க. அப்ப எனக்கு புரியல, இப்ப ரெண்டு பேரை பாக்குறப்ப நல்லாவே புரியுது.
ம். ரெண்டு பேரா? ஒருத்தர் தான் எனக்கு தெரிகிறாரு. சரி, ஓகே.
ரெண்டு பேரு பாத்திரலாமா?
ஆஹா. ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tamil Nadu ஆளுநர் rnravi தான் அந்த முதல் நபர்.
ம். ஓகே. ஆ. அது அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு அவ்வளோ வேலையெல்லாம் கிடையாதுங்கன்ட்டு.
அதனாலதான் நானும் சொல்றேன், அவர் சொன்னதான் என் வழிமொழிகிறேன் நானு.
ஓகே. சரி. ஆ.
இன்னைக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அந்த பிறந்தநாள் விழா வந்து கலந்துகிட்டாரு. சுபாஷ் சந்திர போஸை பத்தி நிறைய பெருமையான விஷயத்தெல்லாம் வந்து பேசினா சந்தோஷம் தான். ஆனா அதுலயும் சர்ச்சையை புகுத்தி இருக்காரு.
ம்.
நேத்து தான் சர்ச்சை பண்ணாரு. என்ன பண்ணாரு? கோதண்ட ராமர் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ண பின்னாடி அவன் கண்ணில் நான் பார்த்தேன், பயத்தை பார்த்தேன், அச்சுறுத்தல் இருக்குன்னு வந்து அவங்ககிட்டே கேட்டிருக்கலாம். என்னங்க உங்க முகம் ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்டிருந்தா அவங்களே இல்லைங்க நேற்று நைட்டு ஃபுல்லா பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதனால வந்தீங்க, புரோட்டோக்காலாம் கடைபிடிச்சோன்ட்டுலாம்.
ம். பயமா இருக்கீங்களான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க அப்பவே. நீங்க வேற வந்தீங்க அதனால.
அது அங்க அவங்ககிட்ட கேட்காம எக்ஸ் தளத்துல கூட கடைசியில வாங்கி கட்டிக்கிட்டாரு.
ம்.
அவங்க பட்டாச்சாரியர்கள் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, சந்தோஷமா தான் வேலை செய்யணும்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு ஆளு அதை பத்தி பதிலே இல்லை. அதுக்கப்புறம் இன்கேஸ் மட்டும் அந்த பட்டாச்சாரியர்கள் ஆமான்ட்டு இருந்தாங்கன்னா இந்நேரம் அதுக்கு பிறகு எவ்வளவு குதி குதிச்சுட்டு பாப்பல ஆளுநர்.
ம். ஆமா. ம்.
அந்த சர்ச்சையை ஒன்று அடங்கல, அதுக்குள்ள இன்னொரு சர்ச்சை. அவரு என்ன சொல்லியிருக்காரு, நேதாஜி மட்டும் இல்லைன்னா இந்தியாவுக்கும் சுதந்திரமே கிடைச்சிருக்காது.
ம்.
ஏன்னா காந்தியோடைய சுதந்திர அந்த போராட்ட வரலாறு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு ஒண்ணுமே பண்ணவே இல்லை அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
ஒண்ணுமே பண்ணவே இல்லைன்னா நான் கவர்னர் மொழியில உங்க மாதிரி வந்து சும்மாவா இருந்தாங்க அவங்க?
ஆமா. எவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. தேச தந்தைன்னு நம்ம காந்தியை போற்றிட்டு இருக்கோம். இவர் வந்து அதெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி பேசிட்டு போயிருக்காரு.
ம் ஆமா, ஒருத்தரை நீங்க தூக்கி பிடிச்சி பேசலாம், அதுக்காக இன்னொருத்தர் வந்து இறக்கி பேசுறதுல எந்த விதமான நியாயமும் கிடையாது.
ம்.
மகாத்மா காந்தியடிகள் எல்லார் மனசுல நிறைஞ்சிருக்கார் மகாத்மா காந்தி. அவரை வந்து இறக்கி பேசுறது ஒரு ஆளுநர் பதவியில் இருக்கிறவருக்கு அழகல்ல, கரெக்டா?
ம்.
ஆனா திருத்தி பாரு இனிமேலு.
கண்டிப்பா. மாட்டாரு. ம்.
இன்னும் ஆளுநர் மாளிகையில வேற இன்னைக்கு வந்து சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி தொப்பியெல்லாம் போட்டுட்டு வந்துட்டு மோடியை பார்த்திருக்காரா இல்லையா, நம்ம முழு காஸ்டியூம் மாத்த முடியாது, அட்லீஸ்ட் தொப்பியா மாத்திக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தொப்பியை மாத்திட்டு வந்து அப்படியே நேதாஜி மாதிரியே லெஃப்ட் ரைட் பண்ணி நடந்து வந்து அப்படியே சல்யூட் அடிச்சு தன்னை ஒரு அந்நியன் மாதிரி மாறிடுறாரு டக்கு டக்குன்னு தமிழ்நாடு ஆளுநர்.
ம். ஓ! அந்த ம். ம். வேலை இல்லைங்கிறதுக்காக இப்படிலாமா பண்றது? ஆ?
ரெண்டாவது நபர் கெஸ் பண்ண முடியுதா?
ம். இல்லையே, யாரா இருக்கும்? பல பேர் மைண்ட்ல வராங்க. ஆனா
முதல்ல கவர்னர், ரெண்டாவது யாரு?
கவர்னர் தானா?
கவர்னரா தமிழிசை சவுந்தரராஜன்.
ஓ! ஓகே. ஆ.
நேத்து வந்து முதலமைச்சர் சொல்லியிருந்தார்ல மு க stalin வந்து பெருமாளை வணங்குறவங்களும் இருக்காங்க, பெரியார் கருத்துக்களை கொண்டாடுறவங்களும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
அதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து ஒரு மாநிலத்துக்கு இல்ல ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னரா இருக்காங்க.
ம். ரெண்டு மா ஆமா.
எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க, இப்ப போட்டிருக்காங்க, பெரியாரும் பெருமாளும் ஒன்று என்று சொல்வாராம், சொல்வார் ராம்.
ராம்.
பெரியார் தொண்டர்களை ஆதரிப்பா ராம், ஆனால் பெருமாள் பக்தர்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டா ராம்.
ராம். ம்ஹும். ம்.
ஆனா அனைத்து மதத்தையும் சமமாக பாவிப்பா ராம், ஆனால் இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டா ராம்.
ம்.
எங்களுக்குள்ளும் இருக்கிறாராம், உங்களுக்குள்ளும் இருக்கிறாராம்
ஏ ராம், அரே ராம்ங்கிற மாதிரி இருக்கு.
ராம்.
ஆமா, என்னமோ பண்ணியிருக்கிறாங்க. ஆனா
இவராவது ஒரு மாநிலத்துக்கு இருக்காரு இருக்காங்க, ரெண்டு மாநிலத்துக்கு இருக்க எவ்வளவு வேலைகள் இருக்கும்.
ஆமா, எவ்வளவு வேலைகள்னா அந்த தெலுங்கானால இருந்து புதுச்சேரி வர டிராவல் பண்றதே ஒரு வேலை தான் உங்களுக்கு.
ஆனா நம்ம ஒண்ணு சொல்லிக்கலாம், ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநரா இருப்பாராம், தமிழ்நாட்டில் அரசியல் செய்வா ராம்.
ம். இருப்பாராம் ராம். யார் அவராம்? அவதான் மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன ராஜர்.
தமிழிசை சவுந்தரராஜன். ஓகே, மொத்தத்துல ஆளுநர்கள் ஒரு அஜெண்டாவோட இருக்காங்கிறது தெள்ள தெளிவாக புரியுது இந்த ரெண்டு பேரோட செயல்பாடுனால.
ஓகே. ம்.
நேத்து ஒண்ணு இன்னைக்கு ஒண்ணு, நாளைக்கு என்ன கதை யோசிக்க வைக்கிறாங்க, புதுசு புதுசா பண்றாங்க பாத்தியா.
ம். ஆமா, பண்றாங்க. Vikatan Digital Subscription நம்ம ஐபிஎஸ் நேயர்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்லாம் நம்ம டீம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஒன் இயர் பேக் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா, அது வந்து எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டூ இயர்ஸ் பேக் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா, அது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதோட கிஃப்ட் கூப்பன்ஸ், அப்புறம் வந்து ஒன் இயர்னா ஒன் மந்த் எக்ஸ்டென்ஷன் ஃப்ரீ உண்டு, டூ இயர்னா டூ மந்த்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
இந்த சூர்யா வைப்பார்ல அந்த மாதிரி கலகலகலான்னு சொல்றியேப்பா,
ஆமா, ரெண்டு மூணு வாட்டி சொல்லி நியூஸ் ஈஸியா.
மடப்படம் ஆயிடுச்சு நம்பர் கூட உனக்கு. அதே மாதிரி Lifetime பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, அது வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஆமா. ம். ஓகே.
பதினோராயிரம் ரூபாய் வந்து சேமிக்கலாம்.
ம்.
நிறைய கிஃப்ட் வச்சர் எல்லாமே வந்து இருக்கு. நான் ஓகேவா?
நீங்களும் அது மாதிரிதான் சொல்றீங்க.
ஓகே,
ஆலயமணி படத்துல அது மட்டும் தான் மிஸ்ஸிங்கு. சரி, ஓகே, அது வேணுங்கிறவங்க வந்து பயன்படுத்திங்க.
லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இருக்கு. தமிழ்நாடு மக்களுக்கே ஒரு அவமானமான செய்தி என்னன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அந்த குடிநீர் தொட்டியில மலத்தை வந்து சில பேர் கலந்து விட்டுட்டு போனாங்க. அதற்கு பிறகு அந்த ஏரியா மக்கள் உடல் உபாதைகள்லாம் உள்ளானாங்க. இது ஒரு மிகப்பெரிய அவலம். இந்த நூற்றாண்டுல இந்த மாதிரி அவலம்லாம் நடக்குமா எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. புதுக்கோட்டை காவல்துறை முதல்ல விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு விசாரணை மந்த நிலையை நீடிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சதுனால அப்புறம் சிபிசிஐடி போலீஸ் வந்து இறக்கி விட்டாங்க. சிபிசிஐடி போலீஸும் விசாரிச்சாங்க விசாரிச்சாங்க அவங்களும் வந்து விசாரிச்சுட்டே தான் இருந்தாங்க. இது வரைக்கும் இருநூத்தி இருபத்தோரு பேர்கிட்ட விசாரிச்சிருக்காங்களாம். அதுல முப்பத்தோரு பேரை தேர்ந்தெடுத்து டிஎன்ஏ பரிசோதனை நாங்க செய்ய போறோம்னு சொல்லிட்டு அந்த குடிநீர் தொட்டியில இருக்கிற அந்த மாதிரியெல்லாம் எடுத்து அந்த முப்பத்தோரு பேரோட மாதிரிகளும் எடுத்து இங்க மயிலாப்பூர் லேபுக்கு வந்து அனுப்பி வச்சாங்க. இப்ப முப்பத்தி ஒரு பேர் அந்த டிஎன்ஏவும் அந்த மாதிரியும் ஒத்து போகவே இல்லைங்கிறத இன்னைக்கு வந்து கண்டுபிடிச்சு சொல்லிருக்காங்க. இன்னும் அடுத்த ஒரு பத்து பேர்கிட்ட உண்மை கண்டறியும் பரிசோதனை நடத்த போறாங்களாம்.
அது இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியல. ம்.
ஒரு வருடத்துக்கு மேலாயிருக்கு. இது வரைக்கும் இந்த ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறையெல்லாம் சொல்றாங்க, திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க திமுக இதுல மெத்தன போக்காதான் செயல்படுதுங்கிறது உதாரணமா பல சம்பவங்கள் இருக்கு. இதுல முக்கியமான சம்பவம் இதுதான்.
ம். ஆமா. ஏன்னா வந்து அவங்களுக்கு அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கணும். அந்த டைம்லயே வந்து கொஞ்சம் வந்து இவங்க அங்க உள்ள மக்களையே நீங்க தான் பண்ணீங்கன்னு ஒத்துக்குங்கிற மாதிரிலாம் காவல்துறையிலேருந்து ப்ரெஷர் பண்ணதா அஹ், செய்திகள்லாம் வந்துச்சு. இப்போ இவ்வளோ ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, மக்கள் மறந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனா கண்டிப்பா மறக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து யூபிலேயோ மாப்பிலேயோ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தமிழ்நாட்டுல நடந்த ஒரு சம்பவம் கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்கள் மறக்கவே மாட்டாங்க.
இந்த நூற்றாண்டுடைய மிகப்பெரிய அவலம் தான் இது.
ம்.
முதல்ல திமுக சமூக நீதினு சொல்றாங்கன்னா அது எவ்வளவு தூரம் அந்த இது வரைக்கும் மினிஸ்டர் அங்க இது வரைக்கும் போகவே கிடையாது.
ம்.
சமூக நீதினு படம் எடுக்கிறாங்களே, எந்த மினிஸ்டரா இது வரைக்கும் அங்க போய் அங்க இருக்க மக்களுக்கு வந்து ஒன்னா நின்னு ஆறுதல் சொன்னாங்களா, இல்ல நாங்க ஏதாவது வாக்குறுதி கொடுத்தாங்களா? எதுவுமே பண்ணவே இல்லை. முதலமைச்சர் இருந்து யாரும் அங்க போக கூட கிடையாது.
ம்.
ஆனா பொங்கல் விழா கொண்டாடலாம் போயிட்டு இருந்தாங்க கடந்த வருடம்.
ஆமா, அது சாதி வாரியா வந்து கணக்கெடுப்பு இங்க நடத்தல.
ம்.
ஆனா கட்சிக்காக சில கணக்கெடுப்புகள் நடத்தி வச்சிருக்கனாலதான் இதெல்லாம் வந்து கண்டுக்காம விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த வழக்குல தொடர்புடைய வழக்கறிஞர்கள்லாம் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆதிக்க சாதியோட ஒரு விஷயம் இருக்கு, அதனாலதான் இவங்க கை வைக்க மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் எதிர்கட்சியும் கூட அமைதியா இருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இவங்களுக்கெல்லாம் வாக்காதான் இப்ப பாக்குறாங்கிறது இதுலயே தெள்ள தெளிவா தெரியுது.
ஆமா, ஆனா வந்து வாக்குறுதிகளுக்கு மட்டும் இவங்க பஞ்சம் இல்லாம வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளே திமுக அரசு நிறைவேற்றவே இல்லை.
ம்.
பாதிக்கு மேல பெண்டிங்கா தான் இருக்கு. ஆனா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட், தொண்ணூத்தெட்டு பர்சன்ட், அதிகபட்சம் நூறு பர்சன்டே நாங்க முடிச்சிட்டோம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிக்கிற குழு இன்னைக்கு வந்து மீட்டிங் போட்டாங்க கனிமொழி தலைமையில.
ம்ஹும்.
பிடிஆர் சில எம்பிக்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. மக்கள்கிட்ட கேட்டு அதன்படி இவங்க அறிக்கையை வந்து தயாரிக்க போறாங்களாம். அது எங்கெங்க இடங்கள்ல நம்ம வந்து கருத்து கேட்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்த இன்னைக்கு வந்து ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்களாம்.
ஓ.
முதல்ல நீங்க உங்க நீங்க ஆட்சியில் இருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க ஆட்சிக்கு வரதுக்கு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தீங்களோ அதெல்லாம் முதல்ல நீங்க வந்து நிறைவேற்றுங்க.
ஆமா, இருந்தாலும் தேர்தல் வாக்குறுதின்னு ஒண்ணு கொடுக்கணுமேங்கிறதுக்காக அதனால வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
கொடுத்துதான் ஆகணும்.
இப்பவே வந்து ஒரு ஐம்பது சதவீதம் முடிச்சிட்டாங்க.
ஆரம்பிச்சிருக்காங்க.
வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேத்திட்டாங்க. கொடுக்க போறத இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்க போறாங்கல்ல, அதுதான் முடிச்சிடுவாங்க.
இப்ப அறிக்கை தயாராகலையே.
ஐம்பது சதவீதம்ன்றவாங்க, அடுத்து வந்து நூறுன்றுவாங்க முடிஞ்சோடனே, ஒரு வருஷம் முடிஞ்சோடனே.
ஆமா, காசை பணம் அள்ளி விடுறதானே. அதான் கனிமொழி சொல்றாங்க, தேர்தல் அறிக்கை வந்து கதாநாயகன் சொல்லுவாங்கல்ல, கதாநாயகியா கூட இருக்கலாம்.
ம்ஹும். ஓகே, பார்ப்போம். அறிக்கையெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனா வந்து வெளியில ஒன்றும் அவுட்புட் இல்லை.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து அந்த பல்வீர் சிங், அம்பாசமுத்திரத்தோட ஏஎஸ்பியா இருந்த ப பல்ல புடுங்கினார்ல பல்வீர் சிங், இவர் வந்து பணி நீக்கம் செஞ்சு வச்சிருந்தாங்க தமிழ்நாடு அரசு.
ம்.
இதுல இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த வழக்கு வந்து கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு. இவர் நேர்ல எல்லாம் ஆஜராகி, நெல்லை கோர்ட்ல நேர்ல ஆஜராகி அந்த வழக்கு விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு சார்பில் அவர் அந்த பணி நீக்கம் பண்ணி வச்சிருந்தாங்களே, இடை நீக்கம், அதை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. திரும்ப அவருக்கு வந்து பதவி கொடுக்கறதுக்கான வேலை தான் நடந்திருக்கு. இது என்ன அப்படிங்கிறது, எதுக்காக இவரோட சஸ்பென்ஷனை வந்து ரிவோக் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம கிரைம் ரிப்போர்ட்டர் மகேஷ் வந்து விசாரிச்சிருக்காரு.
ம்.
அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு நடைமுறை தான். எப்பவுமே வந்து பணி நீக்கம்ங்கிறது எதுக்காக பண்றோம் அப்படின்னா, அவர் வந்து சாட்சியங்களை அழிச்சிடக்கூடாது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணிடக்கூடாது வழக்கோட அந்த போக்குல அப்படின்னு சொல்றதுனால தான் அவரை வந்து பணி நீக்கம் பண்ணோம்.
ம்.
இப்போ வந்து எல்லா விசாரணையும் முடிஞ்சு, அதாவது போலீஸ் விசாரணையெல்லாம் முடிஞ்சு கோர்ட்டுக்கே வந்துருச்சு கேஸு.
ம்.
இனிமே அவரால் அவரால் வந்து சாட்சியங்கள்லாம் மாற்ற முடியாது அப்படிங்கிறதுனால தான் இந்த பணி நீக்கம் வந்து ரிவோக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இந்த பணி நீக்கம் ரிவோக் பண்ணாலும் அவர் வந்து நான் சென்சிட்டிவ் போஸ்ட்ல தான் போடுவாங்க, லா அண்ட் ஆர்டர்ல போட மாட்டாங்க அப்படிங்கிறதான் நடைமுறை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து ஆயுதப்படை இல்லையோ இல்லை வந்து மதுவிலக்கு தடுப்பு பிரிவு இந்த மாதிரி நிறைய விங்கெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, இதுல ஏதாவது ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து இந்த வழக்குமே வந்து ரொம்ப மெதுவாக தான் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆளும் அரசு வந்து இவரை காப்பாற்ற பாக்குதாங்கிற ஒரு பேச்சுமே இருக்கு. திமுக அரசு வந்து பல்வீர் சிங்கை காப்பாற்ற பாக்குதா, இந்த ஐபிஎஸ் லாபிலாம் இருக்குன்னு வேற சொல்றாங்க இதுல. ஸோ அங்க உள்ள மக்களுக்கும் நியாயம் கிடைக்கணும். அம்பாசமுத்திரத்துல அந்த பல் பறி போன மக்கள், அது மனிதாபிமானமே இல்லாத ஒரு செயல் தான்.
ம்.
தமிழ்நாடு முதல்வர் மு க stalin வந்து ஸ்பெயின், அமெரிக்கா, ஆஸ்திரேலியாலாம் போக போறாரு. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்து, அதாவது ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி கிளம்பி போக போறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு அமைச்சரவை கூட்டம் இன்னைக்கு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல இந்த முதல் முதலீடுகள் ஈர்த்தாங்கல்ல, அதை பத்தியும் இனிமே ஈர்க்க போறதை பத்தியும் பேசியிருக்காங்களாம்.
ம்.
அது மட்டும் இல்லாம பிப்ரவரியில அந்த பட்ஜெட்லாம் வேற தாக்கல் பண்றதுனால, தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட்டுங்கிறதுனால அதை பத்தியும் விவாதம்லாம் நடந்திருக்கதா சொல்றாங்க.
பிப்ரவரி செகண்ட் வீக் தான் வராரு. பதிமூணாம் தேதி தான் வந்து வராரு திருப்பி தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் மு க stalin.
ம்
இன்னொரு பக்கம் வந்து கிளாம்பாக்கம் அந்த பேருந்து நிலையம் அது வந்து தொடங்குனதுலேருந்தே கொஞ்சம் சர்ச்சையா போயிட்டு இருந்தது. இப்போ வந்து அந்த அரசு விரைவு பேருந்து எல்லாமே கிளாம்பாக்கத்துல தான் பல ஊர்களுக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா ஆம்னி பேருந்துகள் வழக்கம் போல கோயம்பேட்டுல தான் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காரு போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர், கூடிய விரைவில் எல்லா பேருந்துகளையும் ஆம்னி பேருந்து உள்ளிட்ட எல்லா பேருந்துகளும் கிளாம்பாக்கத்துல தான் வேற ஊர்களுக்கு போகும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அவங்க வந்து கார்ல வருவாங்க, டக்குன்னு சிட்டிக்குள்ள வந்துருவாங்க. இப்போ ஒரு குடும்பத்தோட ஒருத்தர் வந்து லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போகணும்னா இப்ப எப்படி இப்ப அங்கிருந்து அவ்வளவு தூரம் போக முடியுமா? அது கேப் பிடிக்கணும், ஆட்டோ பிடிக்கணும், அதுக்கே ஆயிரம் ரூபாய் கேட்பாங்க.
ம்
ஆல்ரெடி ஆம்னி பேருந்துகள் விலையே நமக்கு தெரியும், பண்டிகை காலங்களை எவ்வளவு ஏத்தி வச்சு விற்பாங்க அப்படின்ட்டு.
ஆமா. ம்
சரி, திருப்பி ரிட்டர்ன் சிட்டிக்குள்ள வந்தா கூட காலையில எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறும் அது.
ம்
காலைல வந்து குடும்பத்தோட நாலு பேர் வந்து இறங்குறாங்கன்னா பக்கத்துல ரயில்வே ஸ்டேஷன் கூட கிடையாது, மெட்ரோவும் கிடையாது. இப்பதான் பட்ஜெட்டே போது ஒ-, ஒதுக்கிருக்காங்க இந்த லோக்கல் ட்ரெயின் நிப்பாட்டுறதுக்கு. அதுவுமே நடந்து போற தூரத்துல கிடையாது.
அதிக ம்
இப்ப நம்ம ஆபீஸ் மவுண்ட் ரோட்ல இருக்குன்னா இங்கிருந்து ராயப்பேட்டை வரைக்கும் போகணும். அது அந்த ஸ்டேஷனுக்கு நடந்தும் போக முடியாது, அதுக்கு ஒரு ஆட்டோ தான் பிடிக்கணும்.
ம் ஆட்டோ போடணும். இது மக்களோட செலவு வந்து அதிகரிக்க போகுது.
லோக்கல் ஸ்டேஷன் போகணும், ஆட்டோ தான் பிடிக்கணும்.
ம்
ஆமா, ஆனா இவங்க வந்து ஆம்னி பேருந்துகள் வந்து அங்கிருந்தா கிளம்பணும் அப்படின்னா இப்ப என்னன்னா சிட்டிக்குள்ள வர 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 அஹ், பல்லாவரம், அஹ், குரோம்பேட்டை, கிண்டி, வடபழனின்னு இறங்கிடுவாங்க.
ஆமா.
அவங்க பக்கத்து இருக்கிறதுக்கு ஆட்டோ பிடிச்சோ இல்ல வந்தா போயிருவாங்க.
ம்.
அப்ப கிளாம்பாக்கம் எங்க இருக்கு?
அவங்க
செங்கல்பட்டுக்கிட்ட இருந்து வருவாங்களா சிட்டிக்குள்ளார?
அதான் வேற ஊர்ல இருந்து திரும்ப சென்னைக்கு வர மாதிரி தான் இருக்கும் இது.
பல்லாவரம் திமுக MLA கருணாநிதியுடைய மகன் ஆண்டோ மதிவாணன் மர்லினா அந்த வீட்டுல வேலை செஞ்ச பதினெட்டு வயது நிரம்பிய பணிப்பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமையை பத்தி நம்ம வந்து பேசணும். இப்ப என்னன்னா எஃப்ஐஆர் பதினெட்டாம் தேதியே போட்டிருக்காங்க.
ம்.
எப்பயும் எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அடுத்த சில மணி நேரங்களா கொடுத்துருவாங்க, அந்த காப்பியை பிரஸுக்கோ சம்மந்தப்பட்டவங்க கொடுத்துருவாங்க. ஆனா அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே வர்றதுக்கே நாலு நாள் ஆயிருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, கருணாநிதி என்ன சொல்றாரு, நான்லாம் தலையிட மாட்டேன், சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா பாத்தியா இல்லையா, எஃப்ஐஆர்லயே இவ்வளவு வந்து அதிகாரத்தை அவங்க வந்து செலுத்துறாங்கன்னு தெரியுது.
ம்.
அதுல இன்னும் நிறைய தகவல்கள் வந்து இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, அந்த மர்லினா வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னா, உங்க அம்மாவை நான் வந்து உடையில்லாம காவல் நிலையத்துல உட்கார வைப்பேன்.
ம்.
அவங்க அம்மாவை உட்கார வைப்பாங்களா மர்லினா, உங்க அம்மா உங்க அம்மாவை நான் ஏதாவது பண்ணிடுவேன். அஹ் வந்து அவங்க ரெண்டு நாள் தான் ஃபோன் கொடுப்பாங்கன்னா, ஃபோன் கொடுக்குறப்பையும் அவங்க சொல்றதான் பேசணும் அவங்க அம்மா கிட்ட.
ம்.
அப்படி ஏதாவது எக்ஸ்ட்ரா பேசிட்டாங்கன்னா மியூட் போட்டு அடிப்பாங்களாம் அந்த பொண்ணு, நான் சொல்றது மட்டும் பேசு அப்படின்னு. முட்டி போட வைப்பாங்களாம், எட்டி உதைப்பாங்களாம், உரல்ல வச்சு வாயில வந்து அடிச்சிருக்காங்க. சிசிடிவி ஆஃப் பண்ணிட்டு தான் அதெல்லாமே வந்து பண்ணுவாங்களாம் மர்லினா. அப்புறம் படுக்க வச்சு யூரின் போற பிறப்புறுப்புல எட்டி உதைப்பாங்களாம், நிர்வாணமாக்கி அடிப்பாங்களாம். சமைக்க தெரியலன்னு சொன்னா பத்து பச்சை மிளகாய சாப்பிட சொல்லி கொடுமை வந்து படுத்திருக்காங்க. மார்க் ஷீட்டை பிடிங்கி வச்சுட்டு எரிச்சிருவேன் அப்படின்லாம் வந்து மிரட்டிருக்காங்க. உங்க லைஃபே போயிருங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆடைகள் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கூட ஒரு டைம் அடிச்சிருக்கா அந்த பொண்ணு வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நான் ஏழு மாசம் ஆச்சு எங்க அம்மாவை நான் பார்த்தே தீரும்னு அடம் பிடிவாதம் பிடிச்சதுனால ஜனவரி பதிமூணு பதினாலாம் தேதி கடுமையா ரெண்டு நாட்கள் ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க அந்த பெண்ணு. அதற்கு பிறகுதான் வெளியே வந்திருக்காங்க. அவரு அந்த ஆண்டோ மதிவாணன் ஒரு ஆடியோ வேற வெளியிட்டு இருக்காரு. அந்த ஆடியோவிலேயே பதினேழு நிமிஷம் பதினெட்டு நிமிஷம் அந்த ஆடியோ ஓடுது. அதுலயே அவ்வளோ லாஜிக் மிஸ்டேக் இருக்கு.
ம்.
அந்த அம்மாவே சொல்லிடுறாங்களாம், இந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்கோங்க, எங்கேயும் வெளியெல்லாம் விட்டுறாதீங்க அப்படின்ட்டு. ஆனா அந்த பொண்ணுக்கு ஒரு லவ்வர் இருந்திருக்கான்.
ம்.
அந்த லவ்வரை வந்து அவங்க அம்மாவுக்கே தெரியாம கூட்டு வந்து மீட் பண்ண வச்சிருக்காங்க இவங்க.
ம்.
இதெல்லாம் அவரே சொல்றாரு. என்ன பர்பஸ் உங்களுக்கு, பதினெட்டு வயது நிரம்பிய பொண்ணு அவங்க அம்மா வந்து உங்களை நம்பி தான் விட்டுட்டு போறாங்க, அவங்க அம்மாவுக்கே தெரியாம எதுக்கு நீங்க ஒரு லவ்வரை கூட்டிட்டு வரணும் உங்க வீட்டுக்கிட்ட.
ஓ.
அந்த பொண்ணுக்கு பிறந்த நாள் அப்ப மர்லினா வந்து பீச்சுக்கு கூட்டிட்டு போய் லவ்வரையும் அந்த பொண்ணை சந்திக்க வச்சிருக்காங்களாம்.
இதான். இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியும் இல்லை, அவங்க வேற ஏதோ ஒன்று போர்ட்ரே பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி
இதெல்லாம் வந்து இப்ப இந்த சம்பவம் வந்து பொங்கலுக்கு அடுத்து சில தினங்களே வந்திருக்கு, வந்து சூடு பிடிச்சுதான் இருக்கு. ஆனா திமுக அரசு என்ன பண்ணுது,
பிஸியா மாநாடு வேற நடத்திட்டு இருந்தாங்களா, அதனால வந்து இப்போதான் வந்து மூணு தனிப்படை வந்து அமைச்சிருக்காங்களாம் அவங்கள பிடிக்கிறதுக்கு.
மாநாடு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ம்
ஒரு எம்எல்ஏவோட மகனை பிடிக்கிறதுக்கு மூன்று தனிப்படை. ம் MLA ஆ, எங்க இருக்காரு?
ம் MLA கூப்பிட்டு கேட்டாலே தெரியும். MLA என்ன சொல்றாரு, நான் அவர்கிட்ட மகன்கிட்ட பேசவே கிடையாதான், சாதாரணமா நண்பருக்கு கொடுத்துருக்க பிரச்சனைனாலே நம்ம கால் பண்ணி கேட்போம், தப்பு இருக்கோ இல்லையோ, என்னப்பாச்சு உன் பேர் வருதேப்பா அப்படின்னு.
சரி. ம் இல்ல, இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு மகன் ம- தப்பு பண்ணா அவர் மகன் கிடைக்கலன்னா அவங்க பேரண்ட்ஸை தூக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சிருவாங்க இந்த காவல்துறை.
ம் ம்
இப்ப பண்ணுவாங்களா அதை? எம்எல்ஏவோட திமுக ஆளுங்கட்சி எம்எல்ஏவோட பையன் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டு எங்கேயோ தலைமறைவா இருக்காரு.
எப்பயுமே அதிகார வர்க்கத்துக்கு தான் எல்லாரும் துணை போவாங்க. இதே வேங்கைவயல் சம்பவம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து MLA தங்கியிருக்காங்கல்ல அந்த ஹாஸ்டல்லையோ இல்ல அமைச்சர்கள் இருக்காங்கல்ல கிரீன்வே சாலையில், அங்கேயோ நடந்திருந்தா என்ன என்ன நடந்திருக்கும்?
ம்.
ஒரு வாரத்துல கண்டுபிடிச்சி தண்டனை கொடுத்துருப்பாங்க.
ம்.
அது வேங்கை வயல்ல யாரோ இருக்காங்கனால தானே இவ்வளவு அலட்சியம். அதே மாதிரி MLA பையனை காப்பாத்துவாங்க. வேற எங்கேயோ நடந்திருந்தா உடனடியா அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க.
ம்.
இப்ப ஆறு பிரிவுகளை வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. நீங்க அவர் ஆடியோ வெளியிட்டு இருக்காரு.
ஆடியோ வந்து வெளியிடுறாங்கன்னா அதை ட்ராக் பண்ணி அங்க கண்டுபிடிக்கலாம். நிறைய டெக்னாலஜிலாம் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
உம் இதான் சமூக நீதி மாடல்.
எல்லாம் வந்து
நீங்க வந்து வாயில் ஒண்ணு சொல்றீங்க, ஆனா இங்க எல்லாமே வேற வேற மாதிரிதான் இருக்கு. எல்லாம் மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
அதை Ayodhya பாலராமர், பால ராமர் அந்த கோயிலுக்கு வந்து மக்கள் குழுமிக்கிட்டு இருக்காங்க.
ம். ராமர். ஆமா.
கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து இருக்கு.
ம்.
பேரிகேட்லாம் வச்சிருக்காங்க, அதெல்லாம் உடைச்சிட்டு இன்னைக்கு காலையில உள்ள போயிருக்காங்க.
ஆமா. ந- இன்னைக்கு நள்ளிரவுல இருந்தே வந்து பயங்கர கூட்டமான இதை திறந்து வச்சதுக்கு அப்புறம். ஆனா இன்னும் முழுசா முடியல அங்க வேலைகள்ங்கிறதும் ஒரு பக்கம் இருக்குது. ஆனா வந்து மக்கள் வந்து பக்தர்கள் வந்து கூடிட்டாங்க அங்க.
ஆமா, லட்சக்கணக்கான மக்கள் கூட்டிக்கிட்டே இருந்தா எப்படி மீதி கன்ஸ்ட்ரக்ஷன் முடிப்பாங்க, எப்ப கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க?
ம். அதுவும் ஒரு சந்தேகமா தான் இருக்கு. மத்த சந்நிதிகள்லாம் எப்ப திறப்பாங்க? உள்ள அந்த கல் வேலைகளே இன்னும் முடியல அப்படின்னு சொல்றாங்க உள்ள உள்ள அந்த பில்லர்ஸ்லலாம்.
ம்
ஓகே, அது அவங்க தான் சொல்லுவாங்க, எலெக்ஷன்லாம் முடிச்சு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
நேத்து வந்து என்ன நடந்திருக்குன்னா, இந்த கரசேவகர்களை முன்னின்று கூட்டிட்டு போனவர் அந்த பாபர் மசூதி இடிப்பு சம்பவத்துல வந்து அல் அத்வானி தான்.
ம்
அவர் வந்து அங்க வரலங்கிறது முன்னாடியே சர்ச்சையாச்சு. அவருக்கு வயது மூப்பு காரணமாக நாங்க கூப்பிடல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, மத்திய அமைச்சர்கள் முக்கியமா வந்து அமித்ஷாவே வந்து டெல்லியில தான் இருந்தாரு, ராஜ்நாத் சிங் வந்து டெல்லியில தான் இருந்தாரு.
ம் ம்
முக்கியமான ரெண்டு மத்திய அமைச்சர்களே வரல அப்படிங்கிறதே ஒரு பேசுபொருளாச்சு.
ம்
அஹ் இவங்க ரெண்டு பேரும் டெல்லியில இருந்தாங்க. அஹ் ராஜ்நாத் சிங் வந்து யூபிஐ சேர்ந்தவர், அஹ் அமித்ஷா வந்து குஜராத்தை சேர்ந்தவர், நமக்கு தெரியும்.
ம்
இங்க இன்னொரு மத்திய அமைச்சர், தமிழ்நாட்டை சேர்ந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இங்க வந்தது ஒரு அரசியல் பரபரப்பாச்சு. அதே மாதிரி அனுராக் தாக்கூர் அவரோட மாநிலம் ஹிமாச்சலுக்கு போயிருக்காரு. இன்னொருத்தர் வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், அவர் வந்து ஒடிசால கட்டக் அவரோட மாநிலத்துக்கு போயிட்டாரு. ஸோ அங்கங்க டாஸ்க் கொடுத்துருப்பாங்க போல, எல்லாம் உங்க உங்க மாநிலத்துக்கு போயிடுங்க அப்படின்ட்டு.
ம்
இங்கெல்லாம் ம்.
போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லல, ஏதாவது கிளப்பி விடுங்கன்னு இருக்காங்க போல. எல்லாம் அங்கங்க போய் எல்லாம் கிளப்பி விட்டு இருந்திருக்காங்க.
ஆமா, இதெல்லாம் வந்து ஆட்சியில இல்லாத இடங்கள். யூபி குஜராத்துக்கு நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுனால அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் டெல்லியிலே இருந்துட்டாங்க போல.
உம் இது நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதே மாதிரி வந்து கர்நாடகா மாநிலம் குஜ்ஜேகா உடனாரா அப்படிங்கிற கிராமத்துல இருந்து எடுத்திருக்காங்க.
ம்.
அந்த கிராமத்துக்கு நேத்து போயிருக்காரு பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹா.
ஓ, அவரா?
அந்த மக்கள் விரட்டி அடிச்சிருக்காங்க, நீ உள்ளே வரக்கூடாது போங்க போங்க விரட்டி அடிச்சிருக்காங்க.
ம்.
காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து தலித் ஏரியா, இங்க வந்து கண்டுக்கவே மாட்டாங்க, தலித்துக்கு எதிரானவங்க தான் இந்த பிஜேபிக்காரங்க, முக்கியமா பிரதாப் சின்ஹா இங்க வரவே கூடாது, அவர் வந்து எம்பி ஆனது பிறகு இங்க வரவே இல்லை, இவங்களுக்கு தேவை மத பிரச்சாரத்துக்கு மட்டும் வருவாங்களான்னு சொல்லிட்டு சிட்டிக்கு எம்பி அவர் தான் கல்லெடுத்த இடத்துலயே அடிச்சு விரட்டிருக்காங்க அந்த பாஜக எம்பிய.
ஆமா, அந்த பிரதாப் சிம்ஹா யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அந்த பாஸ்லாம் கொடுத்து உள்ள போய் அந்த நாடாளுமன்றத்துல புகை வீசினாங்கல்ல, அவங்க தான்.
ஆமா. ம்.
இந்த பிரதாப் சிம்ஹா நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், கர்நாடகால அந்த மக்கள், தலித் மக்கள் தான் கல்லெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க, அவங்களுக்கே அழைப்பு இல்லைன்னு. அதனாலதான் எம்பியை வச்சு நீங்க அங்க போய் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க போல, மக்கள் விரட்டி அடிச்சுட்டாங்க. அஹ் இன்னொரு விஷயம், அந்த கேரளா முதல்வர் பினராயி விஜயன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மதத்துக்கும் அரசுக்குமான அந்த கோடு வந்து மெலிசாகிட்டே போகுது, மதம் வேறு அர அரசு வேறு, ரெண்டும் கலக்கக்கூடாதுன்னு நம்மளோட முதல் பிரதமர் நேரு வந்து சபதம்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ஆமா. ம். ம்.
அந்த உறுதிமொழி வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு எதிராக பேசியிருக்காரு.
அதே மாதிரி கேரளாவுடைய திரைப்பிரபலங்கள் எல்லாமே அந்த கான்ஸ்டியூஷனுடைய முகப்பு புத்தகத்தை எல்லாரும் வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம். ஆமா, அந்த முகப்புரை.
கான்ஸ்டியூஷனை எல்லாத்தையும் எடுத்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, மதச்சார்பற்ற அப்படிங்கிற அந்த செக்குலர் டெமோக்ராட்டிக் கண்ட்ரிங்கிறத அந்த முகப்புரையிலே இருக்கும். அதை நினைவுபடுத்துறதுக்காக பார்வதியில ஆரம்பிச்சு நிறைய இயக்குனர்கள்லாம் கேரளால வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இன்னும் அதுல நிறைய கோரிக்கைகள்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த குடியரசு தினத்துல இருந்து அதை வந்து எல்லா கல்வி நிறுவனங்களையும் நிறுவனம் அந்த முகப்புரை அப்படின்ட்டு.
சொல்றாங்க. பி சி ஸ்ரீராம் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒளிப்பதிவாளர் என்ன சொல்றாரு, இனி இந்தியா இனிமேல் ஒரு செக்குலர் கண்ட்ரி தானங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
ஜஸ்ட் ஆஸ்கிங்கிற அந்த ஹேஷ்டேகோட.
ஓ.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து மம்தா பானர்ஜியும் கேள்வி கேட்கறாங்க. என்னன்னா, ராமர்னா ராமர் மட்டுமா? கிடையவே கிடையாது, இல்ல சீதாவும் சேர்ந்தாதான் ராமருக்கே ஒரு பலம்.
ம்.
ஆனா சீதாவை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஒரு பெண்ணுங்கிறதுனால புறக்கணிக்கிறீங்களான்னு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க.
அது ஒரு உண்மையும் கூட தான். நேற்று வந்து யாருமே சீதாங்கிற பேரை உச்சரிச்ச மாதிரி நமக்கு வந்து தெரியவே இல்லைங்க.
ம். ஆமா.
சீதா உச்சரிக்கல, லக்ஷ்மண், அனுமார் எல்லாரும் சேர்ந்தது தானே ராமாயணம்ங்கிறது.
லக்ஷ்மண். ஆ? ஆமா. இல்ல, அந்த சிலைகள்லாம் பிரதிஷ்டை பண்ணும்போது அன்னைக்கு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் வடநாட்டுல வந்து நேத்து சர்ச்சையாயிருக்கு. நிறைய மாநிலங்கள்ல வந்து ஜொமேட்டோல ஃபுட் ஆர்டர் பண்ணலான்னு போனா அவங்க வந்து இந்த நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் முடக்கி வச்சிருந்திருக்காங்க. அதனால ஜொமேட்டோக்கு எதிராக சமூக வலைதளங்கள்ல எல்லாரும் எழுத ஆரம்பிச்சாங்க.
ம்.
இப்போ ஜொமேட்டோல இருந்தே விளக்கம் கொடுத்துட்டாங்க.
ம்.
அஹ் மாப்பி, யூபி, சத்தீஸ்கர், ராஜஸ்தான் அஹ் இந்த மாநிலங்கள்லாம் வந்து மாநில அரசே வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. அந்த பிஜேபி கவர்மெண்ட்ஸ் வந்து அஹ் நீங்க விற்கக்கூடாதுன்னு முடக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதான் இனிமேட்டு என்ன சாப்பிடணும், எப்ப கும்பிடணும், எந்த சாமியை கும்பிடணும், எல்லாத்தையும் சில பேர் தான் தீர்மானிப்பாங்கன்னு இப்ப இதுல இருந்தே வந்து தெரிய ஆரம்பிக்குது.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி என்னன்னா, ஞானவாபி மசூதி அந்த வழக்கு இனிமேல் தான் வரப்போகுது, இந்த வாரத்திலேயே வரப்போகுது.
ம்.
இன்னொன்னு அடுத்து வந்து மதுரா காசி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க ஆர்எஸ்எஸ் காரங்க, பிஜேபி காரங்க.
ம்ஹும்.
இதெல்லாம் தாண்டி பாலராமர்ல தான் நாங்க தொடங்குறோம், இதுக்கப்புறம் மதுரா இருக்கு, காசி இருக்கு, ஞானவாபி மசூதி இருக்கு. அந்த ஞானவாபி மசூதியில இதுக்கு முன்னாடி அங்க கோவில் தான் இருந்ததா அப்படிங்கிறதுக்கான அறிக்கைலாம் ரெடியாயிருக்கு.
ம்.
அதை வெளியிட்டுள்ள வெளியிடலாமா வேணாமாங்கிற தீர்ப்பு வேற இருக்கு.
ம்.
ஒன்று ஆட்டம் காட்ட போறாங்கன்னு தெரியுது. ஆனா வந்து இவங்க நினைக்கிற இந்தியாங்கிறது வேற, மக்கள் நினைக்கிற இந்தியாங்கிறது வேற.
ஆமா. ம்.
சகோதரத்துவம் ஒற்றுமை தான் மக்கள் நினைக்கிற இந்தியா.
ம்.
எல்லாரும் இங்க நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஒற்றுமையா இருக்கோம், அதை குந்தை விளை வைக்காம இருக்கணும்.
ம்.
ம். ஆமா. இதே மாதிரி இதே மாதிரி நீங்க இந்த ஒற்றுமைன்னு சொன்னோன்னா, இந்த ஒற்றுமை யாத்திரைன்னு ஒண்ணு நடத்திட்டு இருக்காருல்ல ராகுல் காந்தி.
இதை தாண்டி என்ன சொல்றது?
அதுல வந்து அசாம்ல வந்து நேத்து அந்த இறைச்சி உணவுகளுக்கு மட்டும் தடை போடலை, அவங்க வந்து நேத்து ராகுல் காந்திக்கே தடை போட்டிருக்காங்க, கோயிலுக்குள்ளலாம் விடலன்னு சொன்னோம்.
ம்.
இன்னைக்கு என்னன்னா, நீங்க யாத்திரையே நடத்தக்கூடாது, அவர் தலைநகர் கவுஹாட்டிக்கு வந்திருக்காரு, அங்க உள்ளே விடலையா, நீங்க வரக்கூடாதுன்னு பேரிகேட் போட்டிருக்காங்க.
ம்.
காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் பேரிகேட்டை ரெண்டு பேருக்கும் தள்ளுமுள்ளாகி உடச்சிக்கிட்டு உள்ள வந்தோடனே அவங்கள வந்து ராகுல் காந்தி முன்னாடியே தடியடிலாம் நடந்திருக்கு. காங்கிரஸ் தொண்டர்களை வந்து ராகுல் காந்திக்கு முன்னாடியே வந்து தடியடி நடத்தி கலைக்கிற வேலைகள்ல அசாம் போலீஸ் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அங்க அசாம் மேகாலயா எல்லையில ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துல பேசுறதா இருந்தது ராகுல் காந்தி. அங்க வந்து அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டதுனால வெளியே ஒரு பஸ் மேல ஏறி நின்று ஓப்பன் கிரவுண்ட்ல மாணவர்கள் முன்னாடி வந்து பேசியிருக்காரு. அங்க பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து உங்ககிட்ட நான் பேசணும்னு விரும்பினேன், ஆனா வந்து பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் இங்க உள்ள சிஎம் ஹிமந்தா பிஸ்வாவுக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்க, அவர் துணைவேந்தருக்கு ப்ரெஷர் கொடுத்ததுனால இந்த கூட்டம் நடக்கலை. இனிமே நான் பேச முடியல இங்கேங்கிறது எனக்கு கவலை இல்லை, ஆனா நீங்க என் பேச்சை கேட்க விரும்புறீங்க, ஆனா அந்த சுதந்திரம் கூட உங்களுக்கு இல்லை, நீங்க யார் பேசணுங்கிறது கேட்கறது கூட அவங்க தான் முடிவு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம்.
ஸோ போக போக அந்த ம் பேசுறது
ஆமா, அந்த பாயிண்ட் விட்டுட்டோம் நம்ம. சாப்பிட்றது, கும்பிடுறது, பேசுறதும் கேட்கணுங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க.
ஆமா
இதெல்லாம் தாண்டி நேத்து ஒரு முக்கியமான விஷயம் வந்திருக்கு.
ம்
தமிழ்நாட்டுடைய வாக்காளர்கள் ஆறு கோடியே பத்தொன்பது லட்சம் அறிவிச்சிருக்காங்க தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் சத்யபிரகா சாகு.
ம் ஓகே ம்
ஓகே, தேர்தல் ஆரம்பிச்சிருச்சு. நேத்து தான் முறைப்படி ஆரம்பிச்சிருக்காங்கல்ல.
ஆமா, தேர்தல் ஆணையம்.
பாலராமர் இல்லப்பா, அது பிஜேபி ஆரம்பிச்சது,
ஓ அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க, இங்க தேர்தல் ஆணையமும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
அது தன்னாட்சி அமைப்பு இல்ல.
ஆமா ஆமா.
ரீசார்ஜ் முடிய போகும்போதுதான் தெரியுது
நாட்கள் எவ்வளவு வேகமா போகுதுன்னு.
ஊழலும் உப்புமா ஒண்ணுதான்.
எல்லாரும் அதற்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா ஒழிக்க முடியாது.
பாஜகவில் என்னை விட முதல்வர் நாற்காலிக்கு தகுதியான தலைவர்கள் ஏராளமாக உள்ளனர் annamalai.
தம்பி ஆளுநரா பிளான் பண்ணது போல.
இந்த annamalai வந்து கோபாலபுரத்துல உட்காந்து பாக்குறாரு லைவ். அதாவது கோபாலபுரம் மக்கள் நல்லா இருக்கணும்னு அர்ச்சனை பண்றாராம்.
ஓஹோ, அவர்
பர்பஸா பச்சையா தெரியுது. ஆஹ் சசிகலாவை அதிமுகவில் மீண்டும் இணைக்க வாய்ப்பில்லை எடப்பாடியார்.
அவர் கொடுத்த டாஸ்க்கு இதுவும் தவழ்ந்து போகும்.
இன்னைக்கு வந்து உசிலம்பட்டி நகரசபை சேர்மன் சகுந்தலா வந்து திமுகல இருந்து அதிமுக ஜாயின் பண்ணிருக்காங்க.
ம் ஓ, எடப்பாடி கிடைத்த வெற்றியா? ம்
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது முதல்ல சொன்ன ரெண்டு பேர் கொடுக்க தான் ஆசைப்படுறேன். ஆனா நேத்தான் கொடுத்துருக்கோம்.
ம்
இது மிக முக்கியமான ஒரு நாள்ல கூட குறுக்கால வந்து ஓட்டி கண்ணில் நான் பயத்தை பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன்னு வாங்கிட்டு போனாப்புல கண்ணோடு காண்பதெல்லான்ட்டு.
ம் ம் ஆமா.
அதனால திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
ம்
அதனால தமிழிசைக்கு வேணாம், ஆளுநருக்கு வேணாம். இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான ரெண்டு விஷயம் தமிழ்நாட்டுல போய்கிட்டு இருக்கு. ஒண்ணு வந்து வேங்கைவயல்.
அந்த மக்களுக்கு வந்து எல்லாரும் உறுதுணையா இருக்கணும். நிச்சயம் வந்து யாரு அந்த குற்றம் பண்ணாங்களோ கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும். ஆனா குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு.
நடிக்கிறாங்களா திணறாங்களா?
ம் தெரியுது. அதனால எந்த பயனும் இல்லைங்கிறதே முதலமைச்சர் மு க stalin அவரே கொடுத்தாங்க.
அவர் சொன்னது.
அவர் தானே சொன்னார், கோவிட் சமயத்துல சொன்னாரு.
அவர் எந்த பயனும் இல்லைன்னாரு. இப்போ வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. எந்த பயனும் இல்லை.
ம்.
ரெண்டு வழக்கு கண்ணு முன்னாடியே இருக்கு.
நன்றி, வணக்கம்.
திருச்சி மாவட்டம் சிறுக்கனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைத்து முதலமைச்சர் மு க stalin, அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட இந்திய கூட்டணி தலைவர்கள் ஒன்று கூடும் மாபெரும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி இருபத்தி ஆறில் சனநாயகம் காக்க அனைவரும் வாரீர்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.